நம்ம வழியில நம்ம போகும்போது மத்தவங்க என்ன பேசுறாங்கன்றத பத்தி கேட்கக்கூடாது. அதை பத்தி கவனிக்கவே கூடாது. யார் என்ன சொன்னாலும் நமக்கு வேண்டியதை நம்ம செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்றத நான் நிறைய காணொலிகள்ல சொல்லியிருப்பேன். ஆனால் என்கிட்ட பேசும்போது நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, இது நீங்க சொல்றீங்க, ஆனா அது ஃபாலோ பண்றது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது எப்படி உலகம் என்ன வேணா சொல்லட்டும், நான் என்ன செய்யணுமோ அதை மட்டும் செய்யறேன், உலகத்தை நான் ப்ளீஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணவே போறதில்ல அப்படின்ட்டு எப்படி வாழ முடியும் அப்படின்றது உங்களுடைய நிறைய பேரோட கேள்வி. நான் எப்பயுமே சொல்ற மாதிரி இது ஈஸியெல்லாம் கிடையாது, கஷ்டம்தான். ஆனால் நம்ம வாழ்க்கையில சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் இருக்கணும்னா இதுதான் ஒரே வழி. ஸோ அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம Napoleon Hill Think and Grow Rich புக்கில் எழுதியிருந்தார் பார்த்தீங்களா, ரொம்ப நாள் முன்னாடி எழுதிய மனுஷன். அவர் வந்து அவருடைய ஆடியோஸ்லாம் வந்து கம்பைலேஷனாக ஆன்லைனில் அவைலபிளாக இருக்கும். அப்படி அவருடைய ஒரு ஸ்பீச்சை பார்த்தபோது இது ஆக்சுவலாக நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். அவருடைய வீடியோலேருந்து எடுத்து ஒரு 10 பாயிண்ட் தான் இந்த காணொலி. Hello friends, welcome to Psychology in Tamil. நான் டாக்டர் Jithendra. நம்ம முயற்சி செய்கிற ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதுவுமே என்னை அஃபெக்ட் பண்ண போகிறதில்ல அப்படின்ற மைண்ட் செட்டை உருவாக்குறது தான் நமக்கு இப்போ முயற்சி பண்ண போகிற விஷயம். இப்போ கொஞ்சம் ஒரு லெவலில் போய் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இது கிட்டத்தட்ட சாமியாராக இருக்க மைண்ட் செட் மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரி தாங்க. இந்த மாதிரியான தலைப்புகள் நான் நிறைய இடத்துல நேரில் போய் விவரிக்கும் போது கூட நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, இது கிட்டத்தட்ட சாமியார் ஆகிற மாதிரி இருக்கே அப்படின்றது தான் நிறைய பேர் சொல்கிற விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த detachment அப்படிங்கிறது ஒரு அளவில் வேணும்னும் போது வச்சுக்கிறேன், வேணான்னும் போது விட்டுறேன் அப்படின்ற கண்ட்ரோலை நமக்குள்ளே வச்சுக்கிறது தான் முக்கியம்னு நினைக்கிறேன். அது வேணான்னும் போது விட்டுறேன் அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட மனசுல அந்த சாமியாராக இருக்க மாதிரி தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் சாமியார் யாருங்க? அவங்களும் மனுஷங்க தானே. ஒவ்வொரு மொழியிலும் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. அவங்க செயின்ட்டுன்னு சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல சாமியார்னு சொல்றோம். ஏதோ ஒன்று வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம உலகத்திலிருந்து டிட்டாச் ஆகி நிற்கிறது. அது நம்ம தேவைக்கு நம்மளுடைய மனசை பாதிக்காம இருக்கிறதுக்கு நம்ம வேணுன்ற நேரத்துக்கு கூட நம்ம செஞ்சுக்கலாமே. அதுக்கு நம்ம எப்பயுமே சாமியாராக தான் இருக்கணுன்ற அவசியமே இல்லை இல்லைங்களா? ரொம்ப முக்கியமா வாழ்க்கையில ரொம்ப தலைவலி பிரச்சனை எல்லாம் இருக்கும்போது நிறைய நேரங்கள் அந்த எமோஷன் எடுத்து அப்படி ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு தனியா உட்காந்து யோசிக்கும் போது தான் அது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க, இல்லைன்னு சொல்லலை. அது எப்படி செய்யறதுன்னு தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். ஆனால் அதை செய்வதன் மூலமாக மட்டுமே தான் நம்ம வேண்டியதை நம்மளால வாழ்க்கையில பெற முடியும். அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய முதல் விஷயம் எமோஷனல் detachment. அப்படின்னா என்னன்னா, வெளியிலேருந்து ஒரு நியூஸ் வருது, ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய வருது, இல்லை நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு ரிசல்ட் தப்பா போயிடுச்சு, ஏதோ ஒன்று தப்பா நடந்துருச்சு, இல்லை ரைட்டா நடந்துருச்சு அப்படின்னும் பொழுது உடனடியாக உங்க மனசுக்குள்ள ஒரு எக்ஸலரேஷன் வரும். அது பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது அந்த விஷயம் நல்லா இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கை இதுக்கப்புறமா எல்லா ஆங்கிள்லையும் நல்லா தான் இருக்க போகுதுன்னு தோணும். அந்த விஷயம் தப்பா இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையில எல்லாமே இருண்ட காலம் தான் இதுக்கப்புறமா அப்படின்னு தோணும். அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளால இந்த எமோஷனல் detachment முழுசா ஃபாலோ பண்ண முடியலன்னா அந்த எமோஷனை முதல்ல ஃபீல் பண்ணி முடிச்சிருங்க. எனக்கு சோகமா இருக்கா, நான் அழுகுறேன். இல்லை நான் தனிமையில இருக்க விருப்பப்படுறேன்னா நான் தனிமையில இருக்கேன். கொஞ்ச நேரம் அமைதியா வெளியில போயிட்டு வரணும்னு நினைக்கிறேன்னா போயிட்டு வரேன். இப்பெல்லாம் நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா, அந்த எமோஷனை என்னோட மனசுல இருந்து கம்ப்ளீட்டா ட்ரெயின் ஆக விட்டுக்கிட்டு இருக்கேன். எமோஷன் முதல்ல ட்ரெயின் ஆகட்டும். எமோஷனலா இருக்கும்போது யோசிக்காதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் இந்த நேரம் வேறுபடலாம். ஆனா ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல அந்த எமோஷன் நம்மளை விட்டு கம்ப்ளீட்டா வாஷ் அவுட் ஆயிடும். அதுக்கப்புறமா என்ன நடந்ததுன்றதை யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறமா அதுக்கு அடுத்தது நம்ம என்ன செய்யணுன்றதை யோசிங்க. அது பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். சில பேர் வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் சரியா போயிடுச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் நான் செய்ய போற எல்லா விஷயங்களும் சரியா தான் போக போகுது அப்படின்ற நினப்பில் இருப்பாங்க. சார், லக்குன்றது நிஜமாவே ஒரு உண்மையான விஷயம்தான். சில நேரத்தில் நீங்கள் தப்பாகவே செஞ்சாலும் அது ரைட் ஆகலாம். நீங்கள் சில நேரத்தில் ரைட்டாகவே செஞ்சாலும் தப்பாகலாம். அது அந்த நேரத்தை கடந்துட்டு அந்த இடத்துல என்ன நடந்ததுன்றதை யோசிக்கும் போது தான் நிஜமா என்ன நடந்ததுன்னு தெரியும். அதுதான் எமோஷனல் detachment. இரண்டாவது மைண்ட்ஃபுல் இன்டிஃபரன்ஸ். இதில் என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு செகண்ட்ல இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கூட உங்களுடைய அட்டென்ஷனை ஈர்க்கிறதுக்கு எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கும். சுற்றி இருக்கவங்க பேசுறதுலேருந்து, டிவிலேருந்து ஆரம்பிச்சு, உங்கள் ஃபோனுக்குள்ளே வர நோட்டிஃபிகேஷன்லேருந்து ஆரம்பிச்சு, இன்ஸ்டாகிராமில் போயிட்டு அந்த டான்ஸ் பார்க்கலாமான்றதுலேருந்து ஆரம்பிச்சு எக்கச்சக்கமான விஷயங்கள் உங்கள் மனசில் வந்துக்கிட்டு போய்கிட்டே தான் இருக்கும். இதை வந்துட்டு போகிறத யாராலையுமே நிறுத்த முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் அந்த டிஸ்ட்ராக்ஷன்ன்றது ஒவ்வொரு விஷயமாக இருக்கும். ஆனால் டிஸ்ட்ராக்ஷன்ன்றது மட்டும் எல்லாருக்குமே காமன் தான். அப்போது இந்த எண்ணம் வராமல் இருக்க முடியாது. ஆனால் அந்த எந்த எண்ணத்துக்கு வர்ற எண்ணத்துல எந்த எண்ணத்துக்கு நான் என்னுடைய மனதோடைய நேரத்தை கொடுக்க போறேன்ற சாய்ஸ் உங்ககிட்ட தான் இருக்குன்றதை நீங்க முழுசா நம்பணும். சில விஷயங்கள்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் யாராவது பேசுறாங்களா, இல்ல சில பேர் இது இல்லை இதுதான் அடிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்களா, அவங்கள கன்வின்ஸ் பண்ணணுன்ற அவசியம் உங்களுக்கு இல்லைங்க. அவங்களோட நம்பிக்கை அதுவாகவே இருக்கட்டும், விட்டுட்டு நகர்ந்துருங்க. ஏன்னா அவங்கள கன்வின்ஸ் பண்ணி தான் நம்ம இந்த பொருளை விற்கணும்னா பேசலாம். அவங்களோட ஐடியாலஜி அதுதான் அப்படின்னா ஓகே, உங்களோட நம்பிக்கை அதுதான் அப்படின்ட்டு விட்டு நகர்ந்துருங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத தேவையில்லாத விஷயங்கள், இல்லை சில நேரங்கள்ல இப்போ எனக்கு அந்த விஷயம் தேவையில்லைன்ற மாதிரியான விஷயங்களுக்கு உங்களுடைய மனதின் நேரத்தையே ஒதுக்காம இருங்க. அந்த தாட் வந்ததுன்னா இப்போ வேணாம் அப்புறமா பார்த்துக்கிறேன்னு சொல்லி அனுப்பிச்சிருங்க, அவ்வளவுதான். அடுத்த விஷயம் ஸ்டாப் சீக்கிங் அப்ரூவல். அப்படின்னா என்னங்க அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே இந்த ஸ்கூலுக்கு போய் பழகி அந்த ஸ்கூல்ல டீச்சர் சொல்றதை கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு நம்ம மனசு எப்படி பழகிடுச்சுன்னா, யாராவது ஒருத்தர் நீ சரியா தான் செஞ்சுக்கிட்டு இருக்க இல்லை தப்பா தான் செஞ்சுக்கிட்டு இருக்கன்றதை சொல்லணுன்றதை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த ஃபீட்பேக்குக்கு சுற்றி இருக்க எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிட்டே இருப்போம். இதை கேட்கறதுக்கான ஒரு மெக்கானிசம் தான் நமக்கு ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்ல. அங்கெல்லாம் ஒரு ஃபோட்டோ போட்டு எதுக்கு வெயிட் பண்ணுறோம், யாராவது வந்து அழகா இருக்குன்னு சொல்லிடுவாங்களா அப்படின்றதுக்காக, இல்லை பரவாயில்லப்பா நீ நல்லா வளர்ந்துட்ட அப்படின்றத சொல்லிடுவாங்களா அப்படின்ற ஏக்கத்துல தான் நம்ம இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் செய்கிறோம். நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அப்ரூவல் சிலர்கிட்டேருந்து வர்றது ஓகேங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு விஷயத்தை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த விஷயத்துல ஏற்கனவே பயிற்சி பெற்ற இன்னொருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போய் கேட்குறீங்க இது சரியா தவறான்ட்டு, அப்போ அது ஓகே. இல்லைன்னா ரோட்ல போற ஒருத்தர், அவர் உங்க அளவுக்கு கூட ஜெயிச்சிருக்க மாட்டார், அவருடைய லைக்கோ கமெண்ட்டோ உங்களுக்கு எதுக்கு? ஸோ ஒவ்வொரு விஷயத்துக்கும் உங்களை சுற்றி இருக்கவங்க ஏதாவது ஒன்றுக்கு ஃபீட்பேக் கொடுக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. அவங்களோட அட்டென்ஷன் உங்களுக்கு தேவையே இல்லை, அவங்க அப்ரூவலும் உங்களுக்கு தேவையில்லை. உங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. அடுத்தது, சில நேரத்தில் நான் அப்ரூவலே கேட்கலனாலும் கிரிட்டிசிசம் வருது, அந்த கிரிட்டிசிசமை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது தான் மேட்டர். ரொம்ப சிம்பிளுங்க. கிரிட்டிசிசம் அப்படின்றது உங்களை ஹர்ட் பண்றதை நோக்கி வருதா இல்லை உங்களை திருத்திக்கணும் அப்படின்ற எண்ணத்துலேருந்து வருதா அப்படின்றத கண்டுபிடிங்க. திருத்திக்கணும் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, நான் என்னுடைய லாஜிக் படி நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்க, இது இப்படி பண்ணியிருந்தா ஜெயிச்சிருக்கலாம்னு சொல்கிறாங்களா? உங்களுக்கு ஓரளவுக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இப்போ நீங்கள் ரைட்டில் திரும்பி போயிட்டீங்க, இல்லைங்க நீங்கள் லெஃப்ட்டில் தான் திரும்பி இருக்கணும்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா, ஏங்க லெஃப்ட்டில் திரும்பி இருக்கணும்னு சொல்கிறீங்கன்னு கேட்க முடிஞ்சதுனா தான் அந்த இடத்துல அதுக்கான ஒர்த்தே இருக்குது. சரி கேட்குறீங்க ஏன் லெஃப்ட்டில் திரும்பிக்கணும்னு, இல்லைங்க எனக்கு இன்னும் நீங்கள் லெஃப்ட்டில் தான் திரும்பி இருக்கணும்னு தோணுது அப்படின்னு சொன்னாங்கன்னா அது ஒரு யூஸ்லெஸ்ஸான பாயிண்ட். இல்லைங்க அந்த இடத்துல போர்டு இருந்தது நீங்கள் லெஃப்ட்டில் திரும்பணுன்ட்டு நீங்கள் தான் கவனிக்காமல் ரைட்டில் திரும்பிட்டீங்கன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுப்போமே, அப்போ அது பாயிண்ட். ஸோ ஒப்பீனியனை யார் வேணால் கொடுக்கலாம். அந்த ஒப்பீனியனை நம்ம கிரிட்டிசிசமாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் ஒவ்வொரு ஒப்பீனியனும் நம்ம எடுத்துக்க வேண்டிய ஃபீட்பேக் கிடையாது, அது வெறும் கிரிட்டிசிசம். ஒரிஜினல் ஃபீட்பேக்கு நம்மளை திருத்திக்கிற விதத்தில் லாஜிக்கலான விதத்தில் இருக்கும். அந்த ஃபீட்பேக்கை நம்ம எடுத்துக்கணும், மற்றதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அடுத்தது மெயின்டைனிங் கம்போஷர் அண்டர் ப்ரெஷர். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நம்ம உட்காந்து யோசிக்கும் போது இப்படி தான் செய்யணும் அப்படின்றதுல நமக்கு லாஜிக்கலாக தோணும். இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது கூட ஆஹா நெக்ஸ்ட் டைம் பிரச்சனை வந்ததுன்னா நான் ஹேண்டில் பண்ணிடுவேன்னு கூட தோணும். ஆனால் பலார்னு வந்து மூஞ்சில் அறையும் பாருங்க அந்த பிரச்சனை. அப்படி அறையும் போது ஒரு செகண்ட் நமக்கே என்ன செய்யறது அடுத்ததுன்றது தெரியாது. அதுதான் பிரச்சனையோடைய நிதர்சனம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அடிக்கும் போது நான் காமா தான் இருக்க போறேன்றதுக்கு முன்னாடியே முடிவு எடுத்துடணும். அது எப்படின்னு அடிக்கும்போது காமா இருக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு நான் ரியாக்ட் மட்டும் பண்ணாம இருக்க போறேன்றதை மட்டும் நீங்க முடிவெடுத்துருக்க முன்னாடியே, மற்ற எதுவுமே நீங்க முடிவெடுக்க வேண்டாம். அந்த மாதிரி பிரச்சனை வருது, அந்த செகண்ட் நான் ரியாக்ட் பண்ணல, கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிக்கிறேன் அப்படின்னு யோசிச்சிட்டீங்கன்னாலே பிரச்சனையிலேருந்து பாதி நீங்க வெளில வந்துருவீங்க. ஆனா சில பிரச்சனைகள் உயிரையே எடுத்துடுற மாதிரி இருக்கீங்களே அப்படின்னா அந்த கால் உங்களோடதுங்க. சில நேரத்துல நிஜமாவே அவசரமா இருக்கலாம். ஆனா 99% ஆஃப் the time உங்களுக்கு டைம் இருக்கும். அது இல்லைன்றது உங்க நம்பிக்கை. அந்த ரியாக்ட் இமீடியட்டா பண்ணிடணும் அப்படின்ற ஆசை உங்க மனசுக்குள்ள இருக்கிறதுனால தான் ஆஹா இப்பயே அடுத்த நடவடிக்கை எடுத்தணும்னு உங்களுக்கு தோணுது. சில நேரத்துல கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது தான் நிறைய நேரங்கள்ல சரியான விஷயமாக இருக்கும். அடுத்தது ரொம்ப simple, let go of what you cannot control. எது உங்க கையை மீறின விஷயமோ அதை பத்தி யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஆனால் கையை மீறிய விஷயங்களால தான் சரி என் வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளே வருது அப்படின்னு நினைக்க கேட்டீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு உங்க கையை மீறின விஷயங்கள் நிறைய இருக்கிற இடங்கள்ல நீங்க போய் எந்த விஷயத்தையும் செயல்படாதீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்குறீங்கன்னு வச்சுப்போமே, அந்த லாட்டரி டிக்கெட் உங்களோட ஃபேவர்ல விழப்போது இல்லைன்றது யாரால கணிக்க முடியும்? அது உங்க கண்ட்ரோல்லயே இல்லாத விஷயம் இல்லைங்களா? இது இல்லாம ஒரு தொழில் செய்றீங்க, அந்த தொழில் இப்ப சரியா போகாம இருக்கு. அப்ப அந்த இடத்துல அந்த தொழிலை சரியா செய்யறதுக்கு வேற விதத்துல யோசிச்சோ எந்த இடத்துல தப்பு நடக்குதுன்றதை கண்டுபிடிச்சோ அந்த விஷயத்தை திருத்திக்க முடியும் இல்லைங்களா? ஸோ நம்ம வாழ்க்கையில முடிஞ்ச அளவுக்கு இந்த லக்கை நம்புறதை விட்டுட்டு நம்ம திறமையை நம்ப ஆரம்பிக்கணும். முன்னாடி தானேங்க சொன்னீங்க லக்குன்றது பெரிய ரோலை ப்ளே பண்ணுதுன்ட்டு. ஆமாங்க, லக்குன்றது கண்டிப்பா பெரிய ரோலை ப்ளே பண்ணுது. ஆனால் இந்த உலகத்துல யாராலையும் லக்கை உருவாக்கலாம் வர முடியாது. அதுவா வந்தா என்ஜாய் பண்ணிக்கோங்க, இல்லாட்டா கடின உழைப்பும் முயற்சியும் மட்டுமே தான் நம்ம கையில இருக்கு. அதை மட்டும் செய்யுங்க.
இதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா leverage the power of silence அப்படிங்கிறாரு. சில நேரங்கள்ல அமைதியா இருக்கிறது தான் நம்ம வாழ்க்கையில நமக்கு இருக்க பெரிய சக்தி அப்படிங்கிறாரு. 4 பேர் 4 விதமா பேசுறாங்களா, பேசிட்டு போகட்டும். உங்களுக்கு எதிர ஒருத்தர் உட்காந்து பயங்கரமா ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காரா, கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியா இருங்க, பார்த்து சிரிங்க. என்ன என்னை பார்த்தா முட்டாள் மாதிரி இருக்கா, பார்த்து சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. இல்லைங்க, நீங்க சொல்றீங்க ஏதோ, எனக்கு அது சரின்னு படலை, பட் ஆனால் நீங்க இவ்வளோ எமோஷனலா பேசுறீங்களே, சரி பேசுங்கன்னு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கப்புறமாவும் எமோஷனலா கத்துறாங்களா, முடிஞ்ச அளவுக்கு அமைதியாவே இருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ எதிராளியை பேச விட்டுட்டு நம்ம அமைதியா இருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஸ்ட்ரென்த் கிடைக்குங்க. வாழ்க்கையில நிறைய நேரங்கள்ல அமைதி தான் ஒரு பெரிய வெப்பன். ஆனா சில நேரங்கள்ல இந்த அமைதியை நமக்கு ஆப்போசிட்லயும் போகலாம். அது எந்த இடத்துலன்னு பாத்தீங்கன்னா, சில நேரங்கள்ல உங்களை பாதிக்கிற நேரடியான விஷயங்களை உங்களை தாக்கி பேசுறாங்களோ, உங்களை அசிங்கப்படுத்தி பேசுறாங்கன்னா அந்த இடத்துல நீங்க அசர்ட்டிவா இருக்க வேண்டியது அவசியம். இந்த பவர் ஆஃப் சைலன்ஸ்ன்னு சொல்றது என்னன்னா, தேவையில்லாத இடத்துல நம்மளோட ஒப்பீனியனை கொடுத்தே ஆகணும்னு பேசாம இருக்கிறது தான் பவர் ஆஃப் சைலன்ஸ்ன்னு சொல்றாரு இந்த இடத்துல. அடுத்தது கல்டிவேட் காம்னஸ். இப்போ இந்த மன அமைதி மன அமைதின்னு சொல்லிட்டே இருக்கோம் இல்லைங்களா, அது எங்கேருந்து தான் வரும்னு கேட்டீங்க அப்படின்னா, வாழ்க்கையில பின்னோக்கி பாருங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவுலாம் மோசமா நடக்கும்னு நீங்க நினைச்சிருப்பீங்க, ஆனா அதெல்லாம் தாண்டி நீங்க வந்துட்டீங்க. அப்போ வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வரைக்கும் நடந்த நல்ல விஷயங்களை எடுத்து போற்ற ஆரம்பிங்க. நம்ம எல்லா Psychology in Tamil வீடியோஸும் சொல்லிட்டு வர கான்ஸ்டன்டான விஷயம் என்னன்னா, இருக்கிறதுக்காக கிராட்டிடியூடோட இருங்க. அதுக்கு முதல்ல தேங்க்ஃபுல்லா இருங்க. எனக்கு கிடைச்ச விஷயத்துக்கு முதல்ல கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. கடவுளோ இயற்கையோ உங்களுக்கு என்ன நம்பிக்கையோ அது. கடவுள்கிட்ட போயிட்டு எனக்கு இந்த விஷயம் வேணும்னு அடுத்தது கேட்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் கொடுத்த விஷயங்களை ஒவ்வொன்றா ஞாபகப்படுத்தி அதுக்கெல்லாம் thanks சொல்லுங்க. இதுதான் உங்க மனசுல காம்னஸ் வரவழைக்கும். இதுக்கு என்னங்க லாஜிக்னா, அதுக்கு என்ன லாஜிக்னு வேணும்னு கேட்டீங்கன்னா அது கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. கண்டிப்பா அதுக்கான பதிலை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா இந்த கிராட்டிடியூடு தான் உங்க மனசுல மன அமைதியை வர வைக்கிறதுக்கான முக்கியமான டூல். கடைசியா மூவ் இன் சைலன்ஸ். முடிஞ்ச அளவுக்குங்க இந்த சோசியல் மீடியாலலாம் போஸ்ட் போடாம இருங்க. நீங்க மட்டும் யூடியூப்ல போஸ்ட் போட்டு எங்களை மட்டும் போஸ்ட் போடாதேன்னு சொல்றீங்களேன்னு கேட்டீங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. நான் இப்போ யூடியூப்ல போட்டிருக்கிறது இன்ஃபர்மேட்டிவான காணொலி. என்னோட பர்சனலான லைஃபோ, நான் இப்போ கண்ணாடி போட்டால் எவ்வளோ அழகா இருக்குன்னு காமிச்சிக்கிறதுக்காகவோ, என்னுடைய அறிவு எவ்வளோ பெருசு தெரியுமான்னு காமிக்கிறதுக்கான போஸ்ட்டோ கிடையாது. என்னுடைய ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராமோ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அதுலேயும் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குமே தவிர என்ன பிரபலப்படுத்திக்கிறதுக்கு மாதிரியான விஷயங்கள் இருக்காது. இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம யாருன்றதை ப்ரூவ் பண்ணி ப்ரூவ் பண்ணி ப்ரூவ் பண்ணி நகரணும்லாம் அவசியமே இல்லைங்க. நீங்கள் என்ன செய்யணுமோ அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி வேலை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா தேவையானவர்கள் உங்களை கவனிப்பாங்க. தேவையான விஷயத்துக்கு உங்களை அவங்க கூப்பிடுவாங்க. நீங்கள் உங்களை பாப்புலர் ஆக்கிக்கணும் அப்படின்றத நினைக்காம நீங்கள் பாப்புலர் ஆவீங்க. உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா. அப்போ மார்க்கெட்டிங்லாம் பண்ணுறாங்களே அதெல்லாம் தேவையே இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, அதுக்கெல்லாம் தேவை இருக்குது. நம்ம எதை எதுக்காக செய்கிறோன்றதை யோசிச்சு செய்ய வேண்டியது அவசியம். ஆனால் நான் என்னை ப்ரூவ் பண்ணிக்கணுன்றதுக்காக, நான் ஜெயிச்சிட்டேன் பார்த்தியான்னு காமிச்சிக்கணுன்றதுக்காக எதையுமே வெளில காமிக்காதீங்க. அங்கேருந்து உங்களோட வேலிடேஷன் சீக்கிங் ஆரம்பிச்சிடும், அங்கேருந்தே உங்களோட பிரச்சனைகள் ஆரம்பிச்சிடும் அப்படின்றாரு நம்ம napoleon hill. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேணும்னா இந்த பாயிண்ட்ஸ் இன்னொரு வாட்டி கோ த்ரூ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாராலையும் இந்த உலகத்துக்கு கேர் பண்ணிக்காங்க. நம்ம எப்போ வேணுமோ அப்போ மட்டும் கேர் பண்ணிட்டு வாழ முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Psychology in Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video and have a great time.